ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நிறைய விதமான பித்தளை பாத்திரத்துக்கான கலெக்ஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் வந்து கொடுத்துறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஷாப் வந்து நமக்கு வந்து ஹோல்சேல் ரேட்டில் கொடுக்கறதுனால மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது ரொம்ப வந்து கம்மியான விலையில் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. அதே மாதிரி பொருளோட தரம் கூட ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பித்தளையில் இருக்கக்கூடிய நிறைய விதமான வெசில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து உங்களுக்கு பீஸ் ரேட்டில் வந்து கிடையாது. எந்த ஒரு பாத்திரமும் நமக்கு வந்து பீஸ் ரேட் கணக்கில் வந்து அவங்க கொடுக்கல, கிலோ கணக்கில் தான் வந்து அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு கிலோ ரேட் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா. நம்ம எந்த பொருள் எடுக்கிறோமோ அதோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரேட் வந்து உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபா ஒன் கேஜி அப்படின்னா, இந்த பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பானை வந்து உங்களுக்கு அஞ்சு கிலோ இருந்தது அப்படின்னா ஃபைவ் இன்ட்டு வந்து உங்களுக்கு அறுநூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. நிறைய விதமான சைஸஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் ஓவரால் வந்து என்னென்ன ஷேப்பில் வந்து மாடல் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத ஓவரால் வந்து ஒரு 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 பீஸ் காட்டியிருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. குறிப்பாக வந்து பித்தளை பாத்திரத்துக்கான இட்லி பாத்திர வகைகள் வந்து இங்கே வந்து புதுசாக வந்து நிறைய வந்து வச்சுருக்காங்க. நிறைய கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த விதத்தில் நமக்கு வரிசையாக இட்லி பாத்திரமும் வரும். நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுசாக நம்ம வந்து வீடியோவை பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன பொருட்கள் காட்டியிருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாக புரியும். இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம பாட்டி காலத்தில் யூஸ் பண்ணின எல்லா விதமான ஷேப்பெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த காலத்தில் வந்து நினைவுபடுத்துகிற மாதிரி ரொம்ப அழகழகான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. பாரம்பரியமாக நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, பெரிய பெரிய பித்தளை பாத்திரம் எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. கல்யாண சீர்வரிசை பாத்திரம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஷாப் போனீங்க அப்படின்னா மொத்தமாக வந்து பல்காக வந்து ஒரே ஷாப்பில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். இந்த மாதிரி சர்வம் எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. கும்பகோணத்து பானை சொல்லுவாங்க இல்லையா, அந்த தவளையாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து குத்துப்போனி சொல்லக்கூடிய குத்துப்போனி வெரைட்டி எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய சைஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்துட்டிங்க அப்படின்னா உள்ளே வந்து இஎம் கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பாத்திரம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பாருங்கள், ஒரு ஷேப் வந்து உங்களுக்கு பெல்லி ஷேப் மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நடுவில் வந்து உங்களுக்கு ஒரு குறுகலான வடிவத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. ஷேப்பெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய விதமாக வந்து கலெக்ஷன் வச்சுருக்காங்க. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி நம்ம பார்க்குற பாத்திரம் எல்லாமே நிறைய சைஸஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு பித்தளையில் இருக்கக்கூடிய தூக்கு பார்க்குறோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க வாளி வந்து வித்து லிட்டோட கொடுக்குறாங்க இல்லையா, உள்ளே வந்து உங்களுக்கு பித்தளையில் தான் கொடுத்துருக்காங்க. சிலதில் வந்து உங்களுக்கு இஎம் கோட்டிங் வந்து கொடுத்துருக்காங்க.
இந்த பித்தளை பக்கெட் பாருங்கள், ஒரு ஷேப் வந்து கீழே வந்து நல்லா அகலமாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதிலே வந்து உங்களுக்கு குறுகலாக வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. நம்ம நார்மலாக வந்து பழைய காலத்தில் பார்ப்போம் இல்லையா, குறுகலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பித்தளை பக்கெட்டும் வச்சுருக்காங்க. நல்லா அகலமாக வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. சின்ன சின்ன சைஸ் குத்து போனி. அதுக்கப்புறம் இந்த வாளி பார்த்துட்டிங்கன்னா மூடி இல்லாமல் இருந்தது. அதில் வந்து உங்களுக்கு இஎம் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. வித்து லிட்டு இருக்கக்கூடியது இஎம் கோட்டிங் இல்லாமல் வச்சுருக்காங்க. ஸோ நிறைய வெரைட்டி இருக்கிறனால நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். உங்களுக்கு எந்த விதமான சைஸில் வேணுமோ நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து உருளி சொல்லுவாங்க இல்லையா, உருளி வந்து கொஞ்சம் நல்லா அகலமாக இருக்கும். இது வந்து சருவத்திலே கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கக்கூடிய சருவம். இந்த தவளையெல்லாம் மேலே வந்து உங்களுக்கு தார் பூசியிருப்பாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு பிளாக் கலர் கோட்டிங் கொடுத்துருந்த மாதிரி இருந்தது. அடுத்தது நமக்கு பிடிச்ச இட்லி பாத்திரம் வந்து வந்துடுச்சு. ஸோ அதில் வந்து நல்ல கனமான இட்லி பாத்திரமாக வச்சுருக்காங்க. அந்த காலத்துலலாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா பித்தளை பாத்திரத்தை நார்மலாக நமக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க கிச்சன்லலாம். ஸோ இது வந்து நல்லா அகலமாகவும் இருந்தது, ஆழமாக குழிவாகவும் வச்சுருக்காங்க. ஆனால் இந்த இட்லி பிளேட்டெல்லாம் நம்ம வந்து டேரெக்டாக வந்து ஊற்ற முடியாது. ஏன்னா இஎம் கோட்டிங் வந்து கொடுத்துருக்கிறதுனால நம்ம டக்குன்னு வந்து யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ மேலே வந்து உங்களுக்கு கிளாத் போட்டுட்டா அது மேலே தான் நம்ம வந்து இட்லி ஊற்றி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணு மூணு ஆறு இட்லி ஊற்றுற மாதிரி இருந்தது. ஆனால் இட்லி பாத்திரம் பார்த்துட்டிங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். நார்மலாக நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கணும் அப்படின்னா ஆறு குழி இருக்கிற இட்லி வந்து ரொம்ப சின்ன சைஸில் வந்து வச்சுருப்பாங்க. ஆனால் பித்தளையில் நல்லா ஹெவியாக இருக்கிறதுனால நல்லா கனமாக நல்லா வந்து உங்களுக்கு பெருசாக தெரிகிறதுனால நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நாலு மூணு ஏழு இட்லி ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து உள்ள இஎம் கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தது. அதே மாதிரி இது வந்து கொஞ்சம் ஓல்டு டைப்பில் இருக்கக்கூடியது. ரெண்டு பக்கம் காது வச்சு வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் நிறைய விதமான கலெக்ஷன் ஏற்கனவே நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பாருங்கள். இது வந்து அங்கே இருக்கக்கூடிய ஓவரால் வந்து பெரிய பெரிய சைஸில் இருக்கக்கூடிய பானையில் வேறு வேறு டிசைனில் இருக்கக்கூடியது. ஷேப் வந்து உங்களுக்கு வேறு வேறு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் சைஸ் நிறைய வச்சுருக்காங்க. நமக்கு வந்து க சில பொருளை தான் கையில் எடுத்து காட்ட முடிஞ்சுது. மற்றது எல்லாமே ஹெவி வெயிட்டாக இருந்ததுனால என்னால் தூக்கி கூட எடுத்து காட்ட முடியல. ஸோ அதனால் ஓவரால் வந்து இப்படி காட்டியிருக்கேன். இதுக்கு எல்லாமே கிலோ ரேட்டில் தான் வந்து அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. இது கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு நாலு நாலு எட்டு இட்லி ஊற்றுற மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து அஞ்சு இட்லி குடு குடு ஊற்றுற மாதிரி வந்து மேலே உங்களுக்கு பிளேட் இருக்குது. உள்ளே வந்து மூணு இட்லி எட்டு இட்லி ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ ஆறு இட்லி வரா மாதிரி இருக்குது, ஏழு இட்லி வரா மாதிரி இருக்குது, எட்டு எட்டு இட்லி வரா மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் போயிட்டே இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வெயிட் அதிகமாகிறதுனால விலையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸ்டார்டிங் வந்து அந்த மூணு மூணு ஆறு இட்லி ஊற்றுற சைஸில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம் தான் வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து வேறு ஒரு மாடல். இது வந்து புதுசாக வந்து அப்போ தான் இறங்கி இருந்தது. ஸோ அதை அப்படியே நான் வந்து கவர் பண்ணிட்டேன். இது வந்து மூணு மூணு எட் ஆறு இட்லி ஊற்றுற மாதிரி தான் வச்சுருக்காங்க.
அங்கே வந்து நின்று வீடியோ எடுக்கிற அளவுக்கு கூட இடம் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் வந்து இப்போதைக்கு வந்து இறங்கியிருக்கு. எப்போவுமே இங்கே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நிறைய வந்து ஸ்டாக் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கல்யாண சீர்வரிசை அப்படிங்கும்போது இந்த ஷாப்பில் வந்து பர்டிகுலராக நிறைய வந்து மூவ் ஆகிட்டே இருக்கும் பாத்திரம் எல்லாமே. ஸோ அதனால் எப்போவுமே வந்து இங்கே எல்லா விதமான பொருட்களும் வச்சுருப்பாங்க. இது வந்து காது வச்ச குத்துப்போனி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம இப்போ பார்க்குறோம். இது நல்லா ஹெவி வெயிட்டாகவே இருக்கும் எப்போவுமே பார்த்துட்டிங்க அப்படின்னா. இதுவும் வந்து நம்ம ஆச்சி தாத்தா காலத்தில் இருக்கக்கூடியதை ஞாபகப்படுத்துது. நம்மலாம் இது அந்த அளவுக்கு யூஸ் பண்ணுறது கிடையாது, இருந்தாலும் வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்கிறதுனால இப்போதைக்கு எல்லாமே வந்து இவங்க வந்து வாங்கி வச்சுருக்காங்க. அந்த குடம் பாருங்கள், வேறு ஒரு ஷேப்பில் வந்து இருக்கும். அண்டாலே பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து லென்த்தாக வந்து குறுகலாக இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க, நல்லா அகலமாக இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா அகலமாக இருக்கக்கூடியது. நம்ம பிளாஸ்டிக் டப்பெல்லாம் பார்ப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் டிஃபன் கேரியர், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஜல்லிக்கரண்டி எல்லாமே கூட அவைலபிளாக இருந்தது. இது அன்னக்குடை சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு காது வச்சா மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது படி ஆளாக்கு அப்படின்னு நினைக்கிறேன். மரக்கான்னு சொல்லுவாங்க, நம்ம நெல்லெல்லாம் அளந்து போடுவாங்க இல்லையா, அதுதான் அது. இது வந்து அன்னக்கூடையிலே வந்து உங்களுக்கு காது வச்சா மாதிரி கொடுத்துருக்காங்க சைடில். காது இல்லாமல் வந்து உங்களுக்கு ப்ளெயினாக வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க. நிறைய சைஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க அப்படின்னு. இந்த தூக்கு ரொம்ப அழகாக இருந்தது, ரொம்ப சின்ன சைஸில் இருந்தது. உள்ளே ஈயம் கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க, வித் லிட்டோட வந்து வச்சுருக்காங்க. எதுக்குமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் அப்படிங்க இல்லாதனால நம்மளால் எதுவுமே ரேட் சொல்ல முடியல. பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு வெயிட் மிஷின் வச்சுருக்காங்க. ஸோ வெயிட் பார்த்துட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், அந்த ரேட்டை வந்து கம்பேர் பண்ணி பார்த்துட்டு. இது வந்து நல்லா அகலமாக இருக்கக்கூடிய சருவம் பார்த்துட்ருக்குறோம், நல்லா அகலமாக இருந்தது. அதுக்கப்புறம் காப்பர்லேயே வந்து உங்களுக்கு என்னென்ன நம்ம பித்தளையில் பார்த்த பார்த்தோமோ அதே மாதிரி வந்து உங்களுக்கு காப்பர்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸோ முன்னாடியெல்லாம் நெல் அவிக்கிறதுக்கே பானை பார்த்துட்டிங்க அப்படின்னா காப்பரில் வந்து வச்சுருப்பாங்க. செம்பு பானையில் வந்து நெல் அவிக்கிறது அவ்வளோ ஒரு தனித்துவமாக இருக்கும். இன்னும் நிறைய ஊரில் வந்து செம்பு பானையில் வந்து நெல் அவிச்சிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது நம்ம கையில் தூக்கி காட்டுறதுனால லைட் வெயிட்டாக இருந்தது. ஸோ குத்துப்போனியில் சின்ன சைஸு எல்லாமே பொருள் வந்து ரொம்ப தரமான பொருளாக இருந்தது. ஆனால் நிறைய இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் பார்த்து கவனமாக எடுத்து பார்த்து வாங்கிக்கோங்க. அங்கங்கே நெளிவு சுழிவு இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் கவனமாக பார்த்து வாங்கிக்கோங்க. குடம் வந்து ரொம்ப அழகாக இருந்தது பித்தளையில். ஸோ எவர் சில்வரே நம்மளால் தூக்க முடியாது, பித்தளையில் வந்து நல்லா கனமாக வச்சுருக்காங்க. கலசம், குட்டி சொம்பு, இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கக்கூடிய சருவம். இதில் வந்து உங்களுக்கு பெரிய சைஸ் இருக்குது, ரொம்ப சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க.
இதுவும் ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி நமக்கு அடுக்கு டப்பா சொல்லுவாங்க இல்லையா, மூடி போட்டு அடுக்கு டப்பா, அதுவும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் வந்து கவர் பண்ணலை. ஸோ அடுக்கு டப்பா அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி கிண்ணம் நம்ம வந்து நார்மலாக நம்ம வீட்டில் வந்து சின்ன சின்ன கிண்ணமெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, இதை விட சின்ன சைஸ் சொல்கிறேன். அதில் வந்து உங்களுக்கு அடுக்கடுக்காக உள்ளே உள்ளே உள்ளன்னு போடுற மாதிரி ஒரு ஏழு சைஸில் இருக்கக்கூடிய கிண்ணம் வந்து அவைலபிளாக இருக்குது. அது வந்து வீடியோவில் வந்து இல்லை. ஸோ அதையும் வந்து நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இது வந்து ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தூக்கு பார்க்குறோம், வித்தவுட்டு மூடி இருக்கிற மாதிரி. இதில் வந்து உங்களுக்கு நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து அரிசி ட்ரம் சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு இந்த சைஸ் வந்து இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. உள்ள ஈயம் கோட்டிங் கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரம். ஸோ எத்தனை பிளேட் இருக்குது அப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மேலே வந்து உங்களுக்கு நாலு இட்லி ஊற்றுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எதுக்குமே வந்து லிட்டு வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஸோ ஒரு இதில் வந்து ஃபோன் எடுத்துகிட்டு ஒரு இதில் ஓப்பன் பண்ண முடியல. இது வந்து சேம் சைஸில் இருக்கக்கூடியது தான். ஸோ நம்ம இதே வந்து ஓப்பன் பண்ணி அப்படியே பார்த்துடலாம். காது வச்சுருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் இது. மேலே வந்து உங்களுக்கு அஞ்சு இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. கீழே வந்து உங்களுக்கு அஞ்சு இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ பத்து இட்லி கிட்ட வருது. ஆறு இட்லி, ஏழு இட்லி, எட்டு இட்லி, பத்து இட்லி அந்த மாதிரி வந்து உங்களுக்கு எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி சைஸ் வந்து வேரி ஆகுது பாருங்கள். இதெல்லாம் இப்போ நிறைய பேர் வாங்குறதுனால நம்ம ஷாப்லலாம் வாங்கி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெயினாக வந்து இட்லி பாத்திரத்துக்கான கலெக்ஷன் எங்கே போனாலும் நிறைய வச்சுருக்காங்க. நம்ம சேனலில் நிறைய விதமான இட்லி பாத்திரத்துக்கான கலெக்ஷன் நம்ம வித் ப்ரைஸோடு வந்து போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதோட லிங்க்கும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஓவரால் வந்து பிடிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.